அன்பார்ந்த எனதருமை யூடியூப் நேயர்களுக்கு வணக்கம். இதுவும் ஒரு முக்கியமான பதிவு தான். எல்லா மனிதருடைய வாழ்க்கையிலையும் போராட்டங்களிலிருந்து விடுபட வேண்டும் என்று சொல்லக்கூடிய எண்ணங்கள் எல்லாத்துக்குமே இருக்கு. ஆனால் பலவிதமான கருத்துக்கள், பலவிதமான ஆராய்ச்சிகள் மூலமாக இறைவனின் தூதுவர்களாக ஜோதிடர்கள் வந்துட்டாங்க. ஒவ்வொருத்தரும் ஒரு கருத்துக்கள், ஒவ்வொருத்தரும் ஒரு கருத்துக்களை சொல்லிட்டு இருக்காங்க. அவர்கள் அவர்களுடைய இயற்கையின் தன்மைக்காக அவருடைய சிற்றறிவுக்கு தக்க தெரிந்த ஒரு கருத்தை, அவருடைய குரு மூலமாக அறிந்த கருத்தை ஏதோ ஒரு விதத்துல சொல்றாங்க. அதுலேயும் நிறையா வியூவர்ஸ் நிறையா பார்க்குறாங்க. பார்த்த பிறகும் வந்து ஏன் ஒவ்வொருத்தரும் வந்து என்ன சொன்னா ஒவ்வொருத்தருக்கும் தீர்வு கிடைக்கல அப்படிங்கிறத எல்லாருடைய கேள்வி. தீர்வு ஏன் கிடைக்கல? தீர்வு கிடைச்சிருந்தா வந்து என்ன சொல்லலாம்னா எல்லாமே வந்து என்ன சொன்னா ஒரு குறிப்பிட்ட எல்கையோடு அப்படியே நின்றும். தீர்வு கிடைச்சால் முற்றுப்புள்ளி, தீர்வு கிடைக்கவில்லை என்று சொல் கமா போட்டுக்கிட்டே போயிட்டே இருப்பாங்க. இதுதான் வாழ்க்கையுடைய தத்துவம். அப்ப ஒவ்வொரு மனிதனும் பிறந்த லக்கணம், இந்த பிறந்த லக்கணம் என்பது எல்லாருக்கும் முக்கியமானது. என்ன லக்கணத்துல போய் பிறந்திருக்கிறாங்க அப்படின்னா அவங்களுடைய குணாதிசயம் எப்படி இருக்கும் அப்படிங்கிறத வச்சுதான் இன்னைக்கு வரை காலச்சக்கரம் ஓடிக்கொண்டிருக்கிறது. அந்த வகையில் வந்து முதலில் வந்து நெருப்பு ராசியை பற்றி பார்ப்போம். நெருப்பு ராசி நெருப்பு ராசி அப்படின்னு சொல்லி வரும்போது மேச லக்கணத்துல போய் பிறந்தவங்க, சிம்ம லக்கணத்துல போய் பிறந்தவங்க, தனுசு லக்கணத்துல போய் பிறந்தவங்களாம் எந்த மாதிரி தெய்வங்களை கும்பிடணும், லக்கணக்காரர்கள் எந்த மாதிரி தெய்வங்களை கும்பிடணும், எந்த நம்பர்களை வந்து அடிக்கடி நீங்கள் பயன்படுத்தணும் அப்படின்னு சொல்லக்கூடிய ஜோதிடத்தில் ஒரு ரகசியம் இருக்கிறது. அப்ப மேசம் என்று சொல்லக்கூடிய அந்த நெருப்பு தத்துவம் வந்து காட்டுத்தீ. காட்டுத்தீ அப்படின்னு சொல்லி வரும்போது எனக்கு சொல்லி கொடுத்த குருநாதர் சொல்லி கொடுத்தது சுடுகாட்டு தீ அப்படின்ட்டார். ஆமா, அந்த சுடுகாட்டு தீ பக்கத்துல யாரும் போக முடியாது. அதே மாதிரி தான் காட்டுத்தீயும் அப்படித்தான். காட்டுத்தீ பிடிச்சாச்சுன்னா யாராலையும் அணைக்கெல்லாம் முடியாது. அது தானா தானா எவ்வி எந்திரிச்சு எல்லாம் அழிச்ச பிறகு சாம்பலாக நீர் ஊத்த நெருப்பா இருக்கும். அப்ப மேச லக்கணத்தில் யார் பிறந்திருந்தாலும் சிம்ம லக்கணத்தில் யார் பிறந்திருந்தாலும் தனுசு லக்கணத்தில் யார் பிறந்திருந்தாலும் அவர்கள் ஆன்மீகம் என்று சொல்லக்கூடிய ஒரு அடிப்பவருக்கு உள்ள வரணும். அந்த ஆன்மீகம் என்று சொல்லக்கூடிய அடிப்பவருக்கு உள்ள வராம இவங்க ஜெயிக்கவே முடியாது. ஏன்னா இவர்களுக்கு வந்து நெருப்பின் தன்மையில போய் பிறந்தாச்சுன்னால யா நெருப்பு இப்படியே தான் நட்டுக்கத்தான் எரியும். வளைவதற்குண்டான குனிஞ்சி வளைஞ்சு எங்கேயாவது விளக்கு நீங்க எப்படி பொருத்தி விட்டாலும் என்ன சொன்னா திரியை பொருத்தி விட்டேன்னா அது மேலே பார்க்கத்தான் எரியும். அப்ப இந்த மூணு பேருமே என்ன செய்வாங்க, சிம்மத்துல பிறந்தாலும் சிம்ம லக்கணத்துல பிறந்தாலும் தனுசு லக்கணத்துல மேசல பிறந்தாலும் இந்த நெருப்பு இப்படித்தான் எரிஞ்சிட்டு இருக்கும். நான் யாருக்கும் வளைய மாட்டேன், நான் யாருக்கும் வளைய மாட்டேன், நான் யாருக்கும் வளைய மாட்டேன். இந்த வளையாத தன்மை என்ன செய்யுது, இவர்களுடைய வாழ்க்கையில் வந்து யோகத்தை வந்து அனுபவிக்க முடியல. காரணம் கௌரவம். இங்க பாருங்க, அந்த சிம்ம லக்கணத்துல போனா கௌரவமா இருப்பாங்க, தனுசு லக்கணத்துல போனால் கௌரவமா இருப்பாங்க, மேச லக்கணத்துல போனா சொல்லவே வேண்டாம், அவர்கள் வந்து ஒரு கௌரவசாலிகளாக இருப்பார்கள். அப்படி கௌரவசாலிகளாக இருக்கிற காரணத்தினால இவர்களை அதைத்தான் இவங்களுடைய ராசியில வந்து லக்கணத்துல வந்து கேதுவுடைய நட்சத்திரத்தை முதல் நட்சத்திரமா வச்சுட்டான். அப்ப அங்க அசுபதியை வச்சான், இங்க மகத்தை வச்சான், இங்க மூலத்தை வச்சான். அப்ப நீ முன்னேற வேண்டும் என்று சொன்னால் நீ முன்னேற, மேச லக்கணத்துல போய் பிறந்தவனும் தனுசு லக்கணத்துல போய் பிறந்தவனும் சிம்ம லக்கணத்துல போய் பிறந்தவனும் முன்னேறணும் அப்படின்னா அவன் பக்தி மார்க்கத்திற்கு வர வேண்டும். ஏன்னா உன் லக்கணத்துல இருக்கிற முதல் நட்சத்திரமே அசுபதி, கேது, ஞானம், அறிவு. அப்ப கோயில்ல போய் என்ன செய்யறோம்? எல்லாம் சுத்தி கும்பிட்டுட்டு கடைசியில் என்ன சொல்றான்னா, ஆணாக இருந்தால் சாஷ்டாங்கமாக விழுந்துடுறான், பெண்ணாக இருந்தால் சாஸ்திரம் முறைப்படி முட்டி போட்டு தலையை கவுத்தி அழகாக வழிபட்டு வருகிறோம். அப்ப எந்த ஒரு மனிதனும் மேச லக்கணத்தில் பிறந்தாலும் சிம்ம லக்கணத்தில் போய் பிறந்தாலும் தனுசு லக்கணத்தில் போய் பிறந்தாலும் அவர்களுடைய வாழ்க்கையில் அவர்கள் பணிவு என்று சொல்லக்கூடிய ஒன்று வந்தால்தான் யோகத்தோடு இருக்க முடியும். பணிவு என்று சொல் சொல்லக்கூடிய அந்த தன்மை இவர்களுடைய வாழ்க்கையில் வரவில்லை என்று சொன்னால் இவர்கள் வெற்றி பெறவே முடியாது. எந்த ஒரு மனிதனும் இந்த ஒரு நட்டுக்க நிற்கக்கூடிய தன்மையை வந்து இறைவன் கொடுத்ததுதான், அது இல்லைன்னு சொல்லலை.
ஆனா இறைவன் கொடுத்தாலும் உங்களுடைய எப்பயுமே லக்கணத்தை வந்து ரொம்ப உன்னிப்பாக கவனி. அதுல என்னென்ன நட்சத்திரங்கள் இருக்கு, அதோடைய கேரக்டர் என்ன, அதுக்கு தக்கன போகணும். ராசி வந்து மூணு நட்சத்திரத்தையும் கட்டி காக்கிறது தான் ராசி என்பது. அந்த அந்த லக்கண நாயகன் ராசி நாயகன் ரெண்டும் ஒண்ணுதான். இவர்கள் அந்த நட்சத்திரங்களை நட்சத்திரங்களுக்கு உண்டான ராசிக்கு உண்டான அதிபதிகள். ஆனால் அந்த மூணு பேரும் அந்த வீட்டு பிள்ளைகள். அப்ப எப்பயுமே நெருப்பு லக்கணத்தில் போய் பிறந்தவர்கள் கேது பகவானிடம் சரண்டர் ஆயிருங்க. சரண்டர் ஆயிட்டு நீங்கள் அடிக்கடி பயன்படுத்த வேண்டிய நம்பர்னு ஒண்ணு இருக்கு. அந்த அடிக்கடி பயன்படுத்த வேண்டிய நம்பர் என்று சொல்லக்கூடியது எழுபத்தி ஒன்பதாவது நம்பரை பயன்படுத்த. அவங்க பார்வையில படுகின்ற மாதிரி அழகாக ஒட்டி வச்சிருங்க. நல்லா வந்து சார் நீட்டா என்ன கலர் வேணாலும் போடுங்க, அதை பத்தி என்ன சொ என்ன ஒன்றும் பெரிய பிரச்சனைலாம் கிடையாது. அப்ப நெருப்பு அப்படின்னு சொல்லி வரும்போது என்ன சொன்னா, சிவப்பு கலர் பேக்ரவுண்டில் சிவப்பு கலர் பேக்ரவுண்டில் அந்த சிவப்பு கலரில் வந்து என்ன சொன்னான்னா, இந்த எழுபத்தி ஒம்பது என்று சொல்லக்கூடிய நம்பர் நன்றாக தெரிகின்ற மாதிரி என்ன கலர் வந்து லுக்கிங் ஃபேஸாக இருக்கோ அதை உங்களுடைய பார்வையில் படும்படி வையுங்கள். வைத்தீர்கள் என்று சொன்னால், ஆனால் நீங்கள் வந்து என்ன சொன்னா ஒவ்வொரு நாளும் ஏதாவது ஒரு கோயிலுக்கு போகணும். சும்மா சாதாரண பிள்ளையார் கோயிலுக்கு கூட போங்க. போய் வந்து மூ சாமியை கும்பிட்டுட்டு சாஷ்டாங்கமாக விழுந்து வணங்கிறோம். இப்படி சாஷ்டாங்கமாக, ஏன்னா நீங்கள் வந்து இப்படியே நிற்கிற நீங்கள் நீங்கள் ஒரு நாளைக்கு நாள் டெய்லி நீங்கள் வந்து முப்பது நாளும் சரி, எனக்கு டெய்லி கோயிலுக்கு போய் என்னால் வணங்க முடியாது, எத்தனை நாள் டெய்லி காலையில் எழுந்துச்சோன்னு இதே வேலையாக பொழப்பு, இதே பொழப்பு தான், வேற வழியெல்லாம் கிடையாது. வீட்டில் இருக்கின்ற பூஜை ரூமில் விளக்கேற்றி அந்த விளக்கின் பாதத்தில் வந்து நீங்கள் உங்கள் பூஜை ரூம்லேயே சாஷ்டாங்கமாக விழுந்து வழிபாடு பண்ணுங்க. பண்ணுனீங்கன்னா கண்டிப்பாக நீங்கள் வந்து உயர்ந்த இடத்திற்கு வருவதற்குண்டான வாய்ப்புகள், உயர்ந்த இடம்னா உச்சி லெவலுக்கு வந்து என்ன சொல்றான்னா வருவதற்குண்டான வாய்ப்புகளை பணிந்தால் வரலாம், பணியாவிட்டால் வர முடியாது. அப்ப இந்த எழுபத்தி ஒன்பது என்று சொல்லக்கூடிய நம்பர் உங்களுடைய உயிருள்ளவரை உங்களுக்கு தொடர்ந்து வந்து கொண்டே இருக்கும். நீங்க எல்லாரும் என்ன சொன்னான்னா வந்து ஒரு நம்பரை சொல்றாங்களே, இதுக்கு இது நீங்க என்ன என்ன நினைப்பீங்க, எழுபத்தொம்போது ஒன்பது ஏழு பதினாறு ஏழு கேதுவோடைய நம்பர். இந்த கேதுவோடைய நம்பர் எங்க இருக்கு, எங்க இருக்குன்னு உங்களுக்கு தெரியுமா? அப்ப அந்த கேதுவோடைய நம்பர் என்பது என்ன சொன்னான்னா தனுசுல இருக்கு.
தனுசுல இருக்கு. என்ன காரணம்னா அசுபதி அப்படின்னா அசுபதி ஒன்னாவது பாதம், முதல் பாதத்துக்கு ஏழு, ரெண்டாவது பாதத்துக்கு ரெண்டாவது பாதத்திற்கு வந்து பதினாறு, இருபத்தஞ்சு, முப்பத்தி நாலு. அதற்கடுத்து முப்பத்தி நாலு முப்பத்தி நாலுக்கு அடுத்து என்ன சொல்லலாம்னா வந்து இங்கே மகத்தில் முப்பத்தி நாலு ஒரு ஒம்போதும் நாற்பத்தி மூணு, ஐம்பத்தி ரெண்டு, அறுபத்தி ஒன்று, அறுபத்தொன்னுக்கு அடுத்து எழுபதோட முடிஞ்சிருச்சு. அப்போ இந்த மூல நட்சத்திரம் ஒன்றாவது பாதம் எழுபத்தி ஒன்பதாவது நம்பர், எழுபத்தி ஒம்பது. இப்படி ஒரு கணக்கு இருக்கு, இப்படி ஒரு கணக்கு இருக்கு. அப்ப இதை வந்து என்ன சொல்றான்னா நீங்கள் தெரிந்து வைத்துக் கொள்ள வேண்டும். அப்ப இந்த மூணு லக்கணங்களில் வந்து வலிமையான லக்கணம் யார்? தனுசு. அப்ப அந்த தனுசில் இருக்கின்ற மூல நட்சத்திரம் ஒன்னாம் பாதம் எழுபத்தி ஒன்னான ஒன்பதாவது நம்பர். நல்லா கணக்கு பாருங்க. அசுவதி ஒன்னாம் பாதம் ஏழு, ரெண்டாவது பாதம் பதினாறு, மூணாவது பாதம் இருபத்தி அஞ்சு, நாலாவது பாதம் முப்பத்தி நாலு. மக நட்சத்திரம் ஒன்னாம் பாதம் நாற்பத்தி மூணு, நாற்பத்தி மூணு நாற்பத்தி மூணு நாற்பத்தி மூணுக்கு அடுத்து வந்து என்ன சொல்றான்னா வந்து ஐம்பத் நாற்பத்தி மூணு ப்ளஸ் வந்து என்ன சொல்றான்னா வந்து சாரி அஸ்வதி நட்சத்திரம் ஒன்றாம் பாதம் வந்து ஏழு, ரெண்டாம் பாதம் வந்து என்ன சொன்னாங்க பதினாறு, இருபத்தஞ்சு, இருபத்தஞ்சு ஒம்பது முப்பத்தி நாலு, முப்பத்தி நாலு ஒரு ஒம்பது நாற்பத்தி மூணு, நாற்பத்தி மூணு ஒரு ஒம்பது ஐம்பத்தி ரெண்டு, ஐம்பத்தி ரெண்டு ஒரு ஒம்பது அறுபத்தொன்று, அறுபத்தொன்று ஒரு ஒம்பது எழுபது. ஓகேவா? அப்போ எழுபது, இது எழுபத்தி ஒம்பது. மூல நட்சத்திரம் ஒன்றாம் பாதம் எழுபது. ஏன்னா இதெல்லாம் நூற்றி எட்டு பாதங்களுக்கு நம்பர் உண்டு. நீங்கள் எந்த சுற்று பக்கத்தில் சுற்றி போட நீங்கள் பேர் வச்சுருக்கீங்க, உங்களுடைய பேர் வந்து என்ன சார் என்ன இதில் வேணாலும் இருந்துட்டு போட்டால் அது ஒரு நட்சத்திரம் போகும். அந்த இங்கிலீஷ் லெட்டர்ஸ் தான் அதிகமாக யூஸ் பண்ணிகிட்ருக்கோம். அப்போ அந்த உங்களுடைய நம்பர் என்ன அப்படின்னா அது எத்தனாவது பாதம்னு முதல்ல கண்டுபிடிங்க. உங்களுக்கு எந்த தொடர்பு இல்லாமல் ஒரு நம்பர் வரவே வராது. அப்போ ஒவ்வொரு இப்போ இதே பரணிக்கு எடுத்தீங்கன்னு வைங்களேன், பரணிக்கு ஆறு, ஆறுலேருந்து என்ன சொல்கிறான்னா வந்து மொத்தம் எத்தனை பாதம் இருக்குது?
பன்னெண்டு பாதம், மூணு நட்சத்திரம் பன்னெண்டு பாதம், ஒம்பது ஒன்பதாக கூட்டிட்டு வாங்க, கரெக்டாக வரும். இது ஒரு கால்குலேஷன் இருக்கு, இதுக்கு ஒரு புக்கே இருக்கு. அதனால நெருப்பு ராசியில் போய் பிறந்தவர்கள் தினமும் விநாயக பெருமானை வழிபாடு பண்ணணும். உங்களுடைய நீங்கள் யூஸ் பண்ற நம்பரில் உங்களுடைய பார்வையில் படுகின்ற மாதிரி எழுபத்தி ஒன்பதாவது நம்பர் என்று சொல்லக்கூடிய மூல நட்சத்திரம் ஒன்னாம் பாதம் அப்படின்னு சொல்லி வரும்போது, மூல நட்சத்திரம் ஒன்னாம் பாதம் அப்படின்னு சொல்லி வரும் அம்சத்துல எங்க வரும்? மேசத்துல போய் நிற்கும். இப்ப நீங்க வந்து சிம்மத்துல போய் பிறந்திருக்கீங்கன்னு வைங்க, இந்த எழுபத்தொன்பதாவது நம்பரை யூஸ் பண்ணீங்கன்னா என்ன சொன்னா சிம்மத்திலிருந்து ஒன்பதாவது பாதத்துல போய் அங்க நிற்கும். தனுசுல வந்து எழுபத்தொம்போது, இந்த தனுசு லக்கணம்னு வைங்க, இந்த எழுபத்தொம்போது என்று சொல்லக்கூடிய அம்ச நம்பர் வந்து மேசத்துல நிற்கும். அப்ப எப்பயுமே உங்களுடைய ஒன்று அஞ்சு ஒம்போதை தொடர்பு கொண்டுகிட்டே இருக்கும். ஒன்று அஞ்சு ஒம்போது தொடர்பு பெரிய வெற்றியை கொடுக்கும். அதனால மேசம் சிம்மம் தனுசில் பிறந்தவர்கள் நீங்கள் அதிகமாக உங்களுடைய பணிவை பணிய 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 பணிய, லக்கணத்துக்கு மட்டும்தான் இது, ராசிக்கு வந்து கரக்கு கணக்கு வராது. நீங்கள் பணிய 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 பெரிய யோகசாலி. கேதுவை வந்து அதிகமாக நீங்கள் வந்து என்ன சொன்ன பணிய பணிய நீங்கள் யோகசாலி. உங்களுடைய கர்மா ஃபுல்லாவே அழிஞ்சிரும், உங்களுடைய பிரச்சனைகள் எல்லாமே தீர்ந்துரும். உங்களுடைய கர்மாக்கள் வந்து நிறைய அழிவதற்கு நெருப்பு ராசியில் போய் பிறந்தவன் கேதுவால் தான் தன்னுடைய கர்மாவை அழிக்க முடியும் அப்படின்னு நான் அறிந்த சாஸ்திரம். ஆமா, நான் அறிந்த சாஸ்திரம். இதை நான் கண்கூடாக பரீட்சித்து பார்த்த பிறகுதான் இந்த வீடியோவுக்கு வந்து நான் வந்து தெளிவாக பேசுவதற்கு காரணம். அப்ப இந்த மூன்று நெருப்பு லக்கணங்களில் பிறந்தவர்கள் உங்களுடைய இதை வந்து நீங்கள் அதிர்ஷ்ட நம்பராக கூட யூஸ் பண்ணிக்கலாம். என்ன சார் கேது? கேது அப்படின்னு சொன்னா வந்து ஞானம் தான் அர்த்தம். கேது என்று சொன்னால் ஞானம் தான் அர்த்தம். என்னைக்குமே கேது கெடுத்தாலும் கொடுப்பார், ராகு கொடுத்தாலும் கெடுப்பார், கேது கெடுத்து கொடுப்பார், இவ்வளவுதான். அதனால உங்களுடைய வெற்றி மேசலக்கணம், சிம்மலக்கணம், தனுசு லக்கணத்தில் போய் பிறந்தவர்களுடைய வெற்றி பணிவு பணிவினால் இருக்கிறது. இங்க கொஞ்சம் பணியறதுக்கு உங்களுக்கு வந்து கஷ்டம், அது எனக்கு நல்லாவே தெரியும். நான் நிறைய பார்த்துருக்கேன். ஜாதகம் பார்க்க வர்றவங்களாம் என்ன சொல்லணும் அப்படின்னு நட்டமாக தான் உட்காந்துருப்பாங்க. அவங்கள பணியை வைக்கிறது அப்படிங்கிறது கொஞ்சம் சிரமமான வேலைகள் தான், சிரமமான வேலைகள் தான். அப்போ இதே மாதிரி நாலு லக்கணங்களுக்கும் நாலு விதமானது இருக்கு இல்லையா? நெருப்பு, காற்று, நெருப்பு, காற்று, மண், ஜலம் இருக்கு இல்லையா? இதற்கு எந்த தெய்வங்களை கும்பிட வேண்டும் என்பதையும் சொல்லுவேன். ஏன்னா இதுவே பதினஞ்சு நிமிஷம் ஆகி போச்சு. இதுக்கு மேலே ரொம்ப வந்து என்ன சொன்னேன், இருபது நிமிஷத்துக்கு இழுத்து பே பேச முடியாது. அப்போ வந்து என்ன சொன்னான்னா, நெருப்பு ராசியில் போய் பிறந்தவர்கள் கேதுவை கெட்டியாக பிடித்துக் கொள்ளுங்கள், விநாயகரை கெட்டியாக பிடித்துக் கொள்ளுங்கள். சங்கடகர சதுர்த்தி அன்று சங்கடகர சதுர்த்தி அன்று விநாயக பெருமானுக்கு ஏதாவது என்ன கொடுத்துடணும், அவல், பொறி, கடலை அல்லது கொழுக்கட்டை. இது உங்க வீட்டுல இருந்து போயிடணும். விநாயகரை வந்து என்ன சொன்னா, மேச லக்கணம், சிம்ம லக்கணம், தனுசு லக்கணத்துல போய் பிறந்தவங்க டெய்லி விநாயகரை பார்த்துருங்க. பார்த்து முடிச்சுட்டு என்ன சொல்றாங்கன்னா, சாமி சாமியை சுத்தி கும்பிட்டு சாஷ்டாங்கமாக விழுந்து வணங்கிடணும். அன்றிலிருந்து பாருங்கள் உங்களுடைய வாழ்க்கை பெரிய மாற்றத்தை. இது நீங்க செய்யுங்க. இது ஒரு ரகசியமான வழி. இது யாராருக்கு செட் ஆகுதோ அவங்க பிடிச்சுக்கிடுங்க. செட் ஆகலையா விட்டுருங்க, ஒன்றும் பெரிய பிரச்சனை எல்லாம் வரப்போறது கிடையாது. நம்ம வழிபாட்டையும் ஒரு நம்பரை சொல்றோம், அது வந்து உங்களுக்கு வந்து செட் ஆகணும். அப்ப இப்ப எனக்குன்னு ஒரு இது செட் ஆகிருக்கும். செட் ஆகாம வந்து என்ன சார் டெய்லி நாலு வீடு எப்படி போட முடியும்? போட்டுதான் ஆகணும். அப்ப அந்த ஒரு இயக்கத்தை கொடுக்கக்கூடிய ஒரு சக்தி வந்து யார் என்பது நமக்கு தெரியும். அந்த சக்தியை வந்து நம்ம பிடிச்சுக்கிடணும். பிடிச்சாச்சுன்னா கண்டிப்பாக நமக்கு வெற்றி கிடைக்கும் என்று கூறி உங்களிடமிருந்து விடைபெறுவது சிப்பிப்பாறை ஜோதிடர் சாதி ராகவன் ஜெயபாலாஜி. சுகமே சூழ்க, சுகமே சூழ்க, வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன். வணக்கம், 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 வணக்கம்.